இந்த வீட்ல வைக்கிற பொருள் ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்குது. இந்த சுடிதார் எங்க போயிருக்கும்? இந்த வீட்டை விட்டு என்ன பறந்தா போயிருக்கும்? எங்க போச்சுன்னு தெரியல. வீடு முழுக்க தேடிட்டேன். எம்மா எம்மா எங்கம்மா இருக்க? என்னுடைய கருப்பு கலர் சுடிதார் எங்கம்மா? வீட்ல எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், எங்கேயும் காணோம். எங்கேயாவது கொண்டு போய் அடுப்பு கறி துணி போட்டுட்டியா என்ன? அடியே குமரா, இங்க வீட்டுக்குள்ள தானே இருக்க, எதுக்குடி நாலு ஊருக்கு கேக்குற மாதிரி இப்படி கத்துற? என்ன வேணும்? எதுவா இருந்தாலும் தேடி எடுக்க மாட்டா. அம்மா அம்மான்னு நம்ம தலையை தான் போட்டு உருட்டுவாளுவ. டேய் அம்மா, எங்கம்மா என் கருப்பு கலர் சுடிதாரு? எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், எனக்கு தேடி எடுத்து குடு சொல்லிவிட்டேன். என்கிட்ட வந்து கேட்டா நான் அடி தூக்கி வச்சுக்கிட்டேன். என்னமோ நான் போட்டுக்கிற மாதிரி இல்ல என்கிட்ட வந்து கேக்குற? நீ எங்க கொண்டு போய் வச்சு தொலைஞ்சியோ யாருக்கு தெரியும்? போ போய் தேடி எடுத்துக்க, என்னாலெல்லாம் தேட முடியாது. எல்லாத்தையும் நீ தானம்மா மடிச்சு வச்ச அன்னைக்கு, எங்க போச்சு? அது மட்டும் இல்ல, ஒரு இடமா துணி வச்சாதானே போய் தேட முடியும். அங்கங்க மூளைக்கு மூளை நினைச்ச இடத்துல கழட்டி போடுறது. எந்த மூலையில எந்த அழுக்கு துணியோட எங்க கிடக்கோ யாருக்கு தெரியுது? எம்மா புது துணிமா எடுத்து ஒரு முறை கூட நான் போடல, அது மட்டும் காணாம போச்சு அவ்வளவுதான். அதுக்கே பத்திரமா நீ தான் வச்சிருக்கணும். என்கிட்ட வந்து இப்ப கத்திக்கிட்டு கிடந்தா நான் என்னடி செய்ய முடியும்? எம்மா எல்லா இடத்துலயும் பாத்துட்டேம்மா, எங்கேயும் இல்ல. இந்த அவன் இந்த கருவாப்பை ரூம்ல தான் இன்னும் பார்க்கல. அவன் ரூம்ல அவன் என்ன எடுத்த சுடிதாரா போட்டுக்க போறான்? அவன் ரூம்ல தேடி எங்க கிடைக்க போகுது? எம்மா அங்கதான் அந்த கருவாச்சி kanimozhi இருக்காளே, ஒருவேளை அவ எடுத்து வச்சுக்கிட்டாலோ? நல்லா புது ட்ரெஸ்ஸுமா, பாக்குறதுக்கு அழகா இருக்குமா. அம்மா எனக்கு என்னமோ அவ மேலதான் சந்தேகமா இருக்கு, அவ துணின்னு கூட சேர்த்து எடுத்து வச்சிருப்பாமா. ஏண்டி இப்ப எப்படிடி அங்க போய் அவகிட்ட கேக்குறது? அவ எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டாளா? வச்சுக்கிட்டா வச்சுக்கிட்டா போற, வேற எடுத்துக்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு அந்த துணியை தான் வேணும், என் துணி தான் எனக்கு வேணும், வந்து வாங்கி கொடு. அவகிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியல, இந்த வந்து வாங்கி கொடு, அங்க தேடுன்னு சொன்னா நான் என்னடி போய் பண்றது? ஐயோ எப்ப பாரு ஏழரை இழுத்து விடுறதே தான் உனக்கு வேலை. அம்மா வாமா, அவ ரூமுக்கு நீயும் வந்து தேடுவா, அவ எங்கேயாவது சுருட்டி வச்சாலும் வச்சிருப்பாமா, கொண்டு போய் அவ அம்மா வீட்டுல கொடுத்துருவா. வாமா போ, வாரேன் போ போ. அவ மட்டும் என் துணியை எடுத்து வச்சிருக்கட்டும், அதுக்கு பிறகு இருக்கு. என்னம்மா இங்கேயும் ஒரு இடத்துலயும் இல்ல. ஏம்மா இந்த பெட்டை தூக்கிட்டு பார்க்கலாமா? ஒருவேளை இதுக்கடியில எடுத்து ஒளிய வச்சிருந்தாலும் வச்சிருப்பாமா. எங்கேயாவது பார்த்து தொலை, என்கிட்ட எதையும் கேட்காத. இந்த டிராவல எல்லாம் ஒரு இடத்துலயும் இல்ல, வேற எங்கேயாச்சும் இருக்கான்னு பாரு. அவளோட துணி பை எங்கம்மா இருக்கு, அதுல இருக்கான்னு பார்க்கலாமா? ஆமாடி, அவ அவ ஆத்தா வீட்டுல இருந்து வரும்போது அப்படியே அஞ்சு முட்டை துணியை தூக்கிட்டு வந்தா பாரு, அவ துணி பையில தேட போறா. பரவு எங்கம்மா வச்சிருப்பா? எங்கேயுமே காணோம். எங்கம்மா போய் தொலைஞ்சா உன் மருமகாரி? அந்த திருடி தான் என் துணியை தூக்கிருப்பா. அந்த அவ கேன் பேக்லாம் மாட்டி இருக்கு பாரு, அதுல எங்கேயாவது எடுத்து ஒளி வச்சிருக்கா பாரா பாரு. தினம் தினம் இவகிட்ட ஒரு போர்க்களமா இருக்கு. ஏம்மா உன் மவனை பத்தியா? அவன் மருமவளுக்கு எவ்வளவு புடவை எடுத்து கொடுத்துருக்கான் பாரு. ஏம்மா இப்படியே அவனை விட்டா அவளுக்கே செஞ்சு அழிச்சிருவான். அப்புறம் நாங்க நடு ரோட்ல ஆண்டியே நின்னுகிட்டு போக வேண்டியதான், புரியுதா? சுடிதாரு பாரு சுடிதாரு. ஏண்டி எதுக்குடி இப்படி எல்லாத்தையும் தூக்கு தூக்கி போடுற? இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு வர வேண்டியதானே? அப்படியெல்லாம் என்னால செய்ய முடியாது, இப்படிதான் களைச்சு போடுவேன். என் பொருளை எதுக்கு அவ எடுத்து வைக்கிறா? ஆனா ஏதோ பெருசா இன்னைக்கு நீ பண்ணணும்னு திட்டம் போட்டிருக்க, என்ன நடக்க போதோ தெரியல. ம்ஹும், உன் மவனுக்கு நீல கலர் தான் பிடிக்கும்னு ஒரே நீளத்திலேயே எடுத்து கொடுத்துருக்கான் பாத்தியா? அவன் அவன் பொண்டாட்டிக்கு எப்படி எடுத்து கொடுக்கறான், உனக்கு ஏன்டி இவ்வளவு பொறாம? பேசாம வச்சுட்டு வாடி. அவ கெட்ட கெட்டக்கு can back ஒண்ணுதான் குறை. ஏண்டி அதெல்லாம் எதுக்குடி எடுத்து பாக்குற? ஏதாவது பணம் கணம் வச்சிருக்க போறா, பாடி பேசாம. பாப்பா பாப்பா, யார் வீட்டு பணம்? அவங்க அப்பா வீட்டு பணமா வச்சிருக்க போற? நம்ம வீட்ல இருந்து திருடி தான் எதுவும் வச்சிருந்தாலும் வச்சிருப்ப. என்னது இது? என்னம்மா இது?
என்னமோ என் மருமவ அப்படியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டா, எடுக்க மாட்டா, போக மாட்டான்னு சொன்ன. இப்ப எங்க வச்சுக்க போற உன் முகரக்கட்டைய? ஆமாண்டி குமுதா, இது உன்னது மாதிரி தான் இருக்கு. நெசமாத்தான் உன்னோடதா இல்ல அவளும் உன்ன போல வச்சிருக்காளா? அவளுக்கு எப்படிமா வரும்? என்னோடதுதான் தூக்கி வச்சிருக்கா திருடி. இன்னைக்கு அவ வரட்டும், என்ன செய்யறேன்னு பாரு. துணியை திருடி வச்சவளுக்கு இன்னும் என்னென்ன திருடி வைக்க தெரியாது. எம்மா பீரோல போய் நகையெல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கம்மா. எங்கேயும் அதை தூக்கி அவங்க அம்மா வீட்டுக்கு கொடுத்துருக்க போறா. அதுல என்கிட்ட தான் இருக்கு. பீரோ சாவில நான் தான் வச்சிருக்கேன். உன் அண்ணங்காரன் திருடிக்கிட்டு ஊரை விட்டு ஓடி போய் செத்த மாதிரி உன் மருமகாரியும் நல்ல திருடி திருடி வச்சிருக்கா. நல்ல சரியான திருட்டு குடும்பம் போல நீங்க. ஏய், எதுக்குடி இவ திருடினதுக்கு என் அண்ணனை இருக்கிற? அவர் ஒண்ணும் திருடிக்கிட்டு எல்லாம் போகல, சரியா? அவரு திருடிக்கிட்டு போகல, நீ திருடி அவர்கிட்ட கொடுத்து தானே ஊரை விட்டு ஓட சொன்ன. ஒருவேளை நீ தான் உன் மருமகளுக்கு இதெல்லாம் எடுத்து கொடுத்தியோ? சரி, நம்ம அண்ணன் மகதானே, நம்ம மவளுக்கு எதுக்கு இனிமே அவளுக்கு எல்லாத்தையும் கொடுக்கலாம்னு நினைச்சிட்டியே என்ன? ஏம்மா அப்படியெல்லாம் கனவு கனவு காணாத, சரியா? அப்படி எதுவும் மனசுல கோட்டை கட்டி வச்சிருந்தா இன்னையோட இடிச்சு தள்ளிடு. நானும் என் தங்கச்சியும் இருக்கிற வரை அப்படியெல்லாம் ஒரு நாளும் நடக்க விட மாட்டோம். நான் என்னத்துக்கு அவளுக்கு கொடுக்க போறேன்? பேசாம வாடி. போய் சொல்லாதம்மா. அப்ப இந்த துணி எப்படி அவகிட்ட போச்சு? எனக்கு எப்படி தெரியும்? அவளே வரட்டும் கேக்குறேன். இடி, அதான் உன் துணியை எடுத்துக்கிட்டல, இதெல்லாம் அப்படியே வச்சுட்டு வா. அவகிட்ட எதுவும் கேட்காத. ஒருவேளை மாத்தி வீத்தி கூட எடுத்துருக்கலாம். வாடி, எதுவும் கேட்டு சத்தம் கத்தம் போட்டுக்கிட்டு நிக்காத. பேசாம இருந்துக்க, அப்புறம் நல்லா இருக்காதுமா. என்னவோ பண்ணு, உன் தம்பி கிட்ட ஏத்து வாங்க போற, அது மட்டும் நல்லா தெரியுது. வந்தமா ஆத்த வீட்டுல உட்காந்து கிடந்தாமா, நல்லா மூணு வேளையும் மூக்க பிடிக்க தின்னாமான்னு இல்லாம இப்படி அதையும் இதையும் நோண்டிக்கிட்டு ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தா தம்பி பொண்டாட்டி எப்படி வீட்டுல விடுவா? நாத்தனார அடிச்சுதான் தரத்த பாப்பா. எங்கேயாவது வத வாங்கிட்டு போ. இருக்கிறவ ஒழுங்கா இருக்கக்கூடாது, திருட்டு பட்ட கட்ட போறலாம். அவ என்ன வேணுமலேவா எடுத்து வச்சிருக்க போறா? சரி, நம்ம நாத்தனார் தாச்சே, நம்ம எடுத்து போட்டு பார்க்கும் அப்படின்னு கூட இருக்கலாம். இவ தங்கச்சிக்கு கொடுக்குறல்ல, அந்த மாதிரி தானே அந்த பிள்ளையும் கொடுத்தா என்ன குறைஞ்சா விடுவேன்? நான் பெத்த பிள்ளையா இருந்தா அடுத்த பெத்த பிள்ளையா இருந்தானே, நாலு பொருள் இருக்குன்னா எடுத்து சாப்பிட்டுதான் செய்வாங்க எல்லாரும். இவளும் போட மாட்டா, அடுத்தவங்க போடுறதையும் விட மாட்டான். என்ன பிடிச்ச கழுதை. என்ன இங்கேயே நின்னு ஏதோ மொன மொன மொனன்னு முணக்குற? ஆ, மத்தியானத்துக்கு பருப்பு கடைச்சி சாம்பார் வைக்கலாமான்னு பாக்குறேன். அதான் சாம்பாரா உனக்கு சரியா பருப்புலாம் கடை தெரியாது, நான் வந்து கடைஞ்சு தரேன். சாம்பாரே வை. இந்தா இருடி, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னைய வந்து கடைவான் பாரு உன் தம்பிக்காரன். இப்படியே மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரியாத, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு நடு நோட்டுல தான் நிக்க விடுவேன். உன்னைய பெத்த மவ தான் உனக்கு சோறு போடணும், புரியுதா? வீட்டை விட்டு எப்ப போனா இன்னும் வரக்கான பாரு, எங்கதான் போய் ஊர் சுத்துவாளோ தெரியல. எம்மாடி, நம்மளெல்லாம் நம்ம மாமியார்வை எப்படி அடக்கி ஒடுக்கி வச்சிருக்காளவே. இவளுக்கு என் அம்மாக்காரி எல்லா சுதந்திரமும் கொடுத்ததால இப்படி தலைமையில ஏறி ஆட பாக்குறா. குமுதா, போக போக அப்படியே விட்டுவிட்டோம். அடுத்தது அப்புறம் நம்ம இமேஜ் தான் டேமேஜ் ஆயிடும். குமுதா, அப்பா அப்பையும் அவளை அடக்கி வைக்கணும். குமுதா, நாத்தனார்னா யாருமே காமிக்கணும். நான் இன்னைக்கு என் துணியை திருடுனவ நாளைக்கு என் நகையை திருடுவா. ஆ, என் ஆத்தாக்காரியும் சரி போனா போதுன்னு அப்படியே விட்டுட்டு உட்காந்துருக்கோம். நான் என்ன நெத்தில நாமத்தை போட்டுக்கிட்டு போகணுமா?
அண்ணி சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? ஏன் இப்படி தனியாக உட்காந்துருக்கீங்க அண்ணி? என் கூட கோயிலுக்கு வந்திருக்கலாம்ல. உங்க தம்பி என்னைய சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு சொல்லி கோயிலுக்கு கூப்பிட்டுட்டு போனாரு.
போகையில ரெண்டு பேரும் ஜோடியா போனீங்க, வரும்போது நீ மட்டும் தனியா வந்திருக்க. என்ன ரெண்டு பேருக்கும் முட்டிக்குச்சா? நீங்க இப்படி சிரிச்சுக்கிட்டு போகும்போதே தெரியும் நீங்க வரையில சண்டையோட தான் வருவீங்கன்னு.
ஒரு சிலருக்குலாம் நமக்கு கல்யாணம் ஊரை கூப்பிட்டு உறவை கூப்பிட்டு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி நடந்த மாதிரி நினப்பு. தெருவுல என்ன சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு போறளவே.
ஏன் இப்படி பேசுறீங்க? நான் எப்பவும் போல ஜாலியாக தானே உங்ககிட்ட பேசினேன். நான் எதுவும் தப்பா செஞ்சிருந்தேன்னா மன்னிச்சிருங்க அண்ணி. ஏன் எப்போ பாரு என் மேலே கோவமாவே இருக்கீங்க நீங்க? எல்லாரும் சரியாயிட்டாங்க, நீங்க மட்டும்தான் என் மேலே ஏதோ ஒரு கோவத்தோட இருக்கீங்க.
நீ செஞ்சு வச்சிருக்க காரியத்துக்கு கோவப்படாம என்ன உன்னை அப்படியே கொஞ்சுவாங்களா?
நான் வாரேன் அண்ணி, இனி எதுவும் பேச வேணாம். பேசுனா வாக்குவாதம் தான் அதிகமாகும். அத்தை அத்தை, என் ரூம் எல்லாம் கலைஞ்சு கிடக்கு, யாரும் உள்ள வந்தாங்களா? பேக் துணி எல்லாம் கீழே கிடக்கத்த, நீங்க வந்தீங்களா?
ஏய் எடுபட்ட சிரிக்கி, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வான்னு தானே சொன்னேன், வைக்கலையா? என்னடி யாண்டி இப்படி இருக்க?
அத்தை
ஆ இந்த வாரேன் வாரம்மா.
எங்க ரூம்ல உள்ள அவ்வளத்தையும் யாரத்தை எடுத்து இப்படி கலைச்சு போட்டது?
அம்மாடி யாரும் இல்லம்மா, இந்த உன் அன்னிக்காரி தான். அவ சுடிதார ஏதோ ஒண்ணு காணுமா, அதான் நீ எதையும் மாத்தி எடுத்து வச்சிருக்கியான்னு தேடி பார்த்தா கலைஞ்சா கிடக்கு. ஏண்டி உன்னை அதெல்லாம் அடுக்கி வைன்னு சொன்னனே, வைக்கலையா? இந்தா நீ போய்மா, நீ போய் சாப்பிடு, அத்தை போய் எல்லாத்தையும் அடுக்கி வைக்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை, பரவாயில்ல, நானே எடுத்து வச்சுக்கிறேன். சுடிதார் எதுவும் இருந்துச்சா? நான் அண்ணியோடதெல்லாம் எதுவும் எடுக்கலையே அத்தை.
ஆ ஆமாம்மா, எதுவும் இல்லதான். அதான் சரி உன்னோட தான் அவளோட தான் ஒரே மாதிரி இருந்து எதுவும் மாத்தி எடுத்து வச்சிட்டியான்னு நினைச்சு தேடி பார்த்தாமா. நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத சரியா?
மைனி தான் எல்லாத்தையும் அப்படி அப்படியே அங்கங்க இடத்துலயே போட்டுறாங்க, எதையும் சரியா எடுத்து வைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க துணியை எடுத்து வச்சுக்கிட்டா இந்த மாதிரி தேடவே தேவையில்ல. ஏன் மைனி, நீங்க வீட்டுல சும்மா தானே இருக்கீங்க, ஏன் இந்த துணியெல்லாம் மடிச்சு போட்டா என்ன மைனி? அத்தை பாவம் எவ்வளவு வேலை செய்வாங்க.
ஏய் என்னடி என்ன எனக்கே நாட்டமா பண்ற? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? என் தம்பி என் அம்மா அப்பா எல்லாம் உன்னை ஏத்துக்கிட்டா நீ என்ன பெரிய மகாராணி இந்த வீட்டுக்கு அதிபதி நினைப்பா? மறுபடியும் ஆரம்பிக்காதடி, பேசாம போ. நீ சும்மா இருமா. இவ்வளெல்லாம் ஆரம்பத்திலே கிள்ளி வைக்கணும், இல்ல ரொம்ப ஆட்டம் போட ஆரம்பிச்சிருவா. அம்மாடி நீ உள்ள போ, அவ ஏதாவது பேசினா போறா.
இத்த நான் அப்படி என்னத்த தப்பா சொல்லிட்டேன்? ஏன் இப்படி பேசிக்கிட்டே இருக்காவ? வரையில அப்படிதான் சாப்பிட்டீங்களா நீ தான் ஒரு வார்த்தை கேட்டேன், அதுக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி பேசுறாங்க அத்தை. நான் எதுக்கு தான் அவங்க சுடிதாரை எடுக்க போறேன்? உங்க பிள்ளை தான் எனக்கு அவ்வளோ வாங்கி வச்சிருக்கான்ல, அப்புறம் ஏன் அத்தை நான் அதை எடுக்க போறேன்?
அதுதான் அந்த அந்த லூசு பைய பண்ணது அவ்வளவும். என்னடி என்னமோ உன் அப்பா வீட்ல இருந்து சம்பாரிச்சு எடுத்து கொடுத்த மாதிரி பேசுற? என் தம்பிய கையில போட்டு வச்சுக்கிட்டு தான் இந்த ஆட்டம் ஆடுற. உன் சுடிதாரை நான் எதுக்கு எடுக்க போறேன் எடுக்க போறேன்னு கேட்டல்ல, அந்த அந்த கருப்பு சுடிதாரு இந்த உன் பீரோக்குள்ள உன் துணி மூட்டையில தான் இருந்தது. நீ எடுக்காம அது எப்படி அங்க போவோம்?
இல்ல நீ அதை நான் எடுக்கல, அது உங்க தம்பி எனக்கு வாங்கி கொடுத்தது. ஒரு முறை நீங்க அந்த கருப்பு சுடிதாரை போட்டுக்கிட்டு இந்த கோயில் திருவிழாவுக்கு வந்து இருக்கையில நான் அருக்காணிக்கிட்ட அந்த நல்லா இருக்க குமுதாக்கா போட்டிருக்கிறது அந்த மாதிரி ஒன்று எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதை உங்க தம்பி காதில் வாங்கிட்டு அடுத்த நாளே எடுத்துட்டு வந்து கொடுத்தான். நான் தான் வாங்கல. அப்புறம் அவன் அந்த பீரோவிலே வச்சிருக்கான் போல. இப்ப கல்யாணம் பண்ண பிறகுதான் தெரியுமே நீ இந்த ட்ரெஸ் எல்லாம் அவன் எனக்காக வாங்கி வச்சிருக்கான்னு.
செய்யறதையும் செஞ்சுட்டு என்ன எல்லார்கிட்டயும் அப்படியே நல்லவ மாதிரி நடிக்கிறியா? உன் நடிப்பை என் அம்மா என் தம்பி வேணா நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன்டி. என்னைக்கா இருந்தாலும் இந்த வீட்ல இருக்கிற எல்லாத்தையும் சுருட்டுக்கிட்டு ஓட தான் போற, நீ நல்லா பாத்துக்கிட்டே இரு.
ஏன் நீ நான் அப்படியெல்லாம் செய்ய போறேன்? எதுவும் எனக்கு வேணும்னா உங்ககிட்ட கேட்டு வாங்க போறேன். சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கையில உங்களோட எல்லா துணியும் தானே நான் போட்டுக்குவேன். அப்படியே எனக்கு எதுவும் தேவைன்னா உங்ககிட்ட நான் கேட்டு எடுத்துக்க போறேன். நான் எப்பவும் கேட்காமலாம் எடுக்க மாட்டேன்.
அம்மா தயவு செஞ்சு இவ்வளவு பேச வேணாம்னு சொல்லுமா, எனக்கு அப்படியே வயிறெல்லாம் எரியுது. எவ்வளவு ஆசைப்பட்டு எடுத்து வச்சேன் தெரியுமா அந்த Dress, அதை போய் திருடி வச்சிருக்காளே. சீ.
இதை மட்டும் தான் திருடி இருக்கியா இல்ல வேற எதுவும் திருடி வச்சிருக்கியா? எம்மா நகையெல்லாம் வீட்ல சரியா இருக்கான்னு பாத்துக்கம்மா. நீ தினம் தினம் சரியா இருக்கான்னு பாத்துக்க. பாம்புக்கு பால் ஊத்தி வளர்க்குற மாதிரி தானே திருடி இந்த வீட்ல வளர்க்குற. உன் அப்பன மாதிரி தான் நீயும் இருப்ப. நீ மட்டும் என்ன ரொம்ப ஓகேமா? திருடனுக்கு பிறந்தவ தானடி நீ. திருட்டு புத்தி தான் உனக்கும் இருக்கும். இன்னொரு வார்த்தை அவளை பார்த்து எதுவும் தப்பா பேசுன மரியாதை கட்டுப்படும் பாத்துக்க.
அத்தை என்னத்த நீங்க எதுக்கு பண்ணி அடிச்சுக்க?
கைமணி நீ சும்மா இருடி. என் அண்ணனை பத்தி இவளுக்கு என்னடி தெரியும்? ஆத்தா வீட்டுக்கு வந்தமா ஆக்கி போட்டதை தின்னமா பேசாம போனமான்னு இருக்கணும். இந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் கலவத்தை மூட்டி விடுறது, அப்புறம் இந்த நாத்தனாருங்கிறது நாட்டாம பண்ற வேலையில இங்க இருக்க கூடாது சரியா? அவதான் எடுக்கல எடுக்கலன்னு சொல்றால, அப்புறம் என்ன மறுபடியும் மறுபடியும் திருடிங்கிற? அவளுக்கு இல்லாத உரிமை உனக்கு என்னடி இந்த வீட்ல? சொல்லுடி. உனக்கு தான் கல்யாணம் முடிச்சாச்சுல்ல, இனி இந்த வீட்டுக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த வீட்ல எது இருந்தாலும் என் மருமவ எடுப்பா போடுவா செய்வா, அதை கேட்க உனக்கு தகுதியே இல்ல.
அத்தை வீணா வார்த்தையை விடாதீங்க, பாக்குவாதம் தான் அதிகமாகும். இனி சொன்னா சொன்னா பாருங்க, யார் சொல்றது? நம்ம அண்ணி தானே.
இப்படி விட்டுட்டு போறது ரொம்ப தப்பு. இந்த நீ நினைக்கிற மாதிரி அவ நினைச்சாளா சொல்லு? சரி நம்ம தம்பி பொண்டாட்டி தானே, நமக்கு தங்கச்சி மாதிரி தானே, எடுத்தா போறா போட்டா போறான்னு அவ இருந்தா என்ன? ஆயிரமே அது அவ துணியாவே இருக்கட்டும், உன்கிட்ட கொடுத்தாப்ப என்ன? அப்படி என்ன துணிமணிக்கு ஏங்கி போய் கிடக்குறா இவ? இந்த வர ஒழுங்கா இருக்கிற மாதிரி இருந்தா இரு. என் மருமக எல்லாத்தையும் எடுப்பாதான் போடுவாத. சும்மா எல்லாத்துக்கும் என் பொருள் என் வீடு என் இடம்னு சொல்லிக்கிட்டு எதுவும் ஆட்சி பண்ணிக்கிட்டு நிக்கலாம்னு பார்த்தேன் பெத்த புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன். சோத்துல விஷத்தை வச்சு கொடுத்துருவேன். அங்கங்கே அவ அவளும் நான் புருஷன் கூட பிறந்த அக்கா தங்கச்சியோல வீட்டு உள்ள நாட கூட விட மாட்டேங்கிறாளுவ. சரி நம்ம மாமா மாவளாச்சே இருந்துட்டு போனா போறான்னு இவ விட்டு கொடுக்கறது தானே. பேசுமா பேசு, மொத்தமா பேசிட்டியா இல்ல இன்னும் இருக்கா? இவளை இப்படி எல்லாரும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறதுக்கு தலைகீழ உங்களை முக்காட போட வச்சு உட்கார வைக்க போறேன். நல்லா இப்படியே எடுத்து எடுத்து குடுவோம் மருமவளுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் அவ உன்னைய சோத்துக்கு சிங்கி அடிக்க வைக்கல என் பேரு குமுதா கிடையாதுமா. அனுபவிப்பமா, நல்லா அனுபவிப்ப. மரும மருமன் ரொம்ப இடம் கொடுக்கறேன், இதுக்கெல்லாம் பாரு உன்கிட்ட இருக்கிற அவ்வளத்தையும் புடுங்கிக்கிட்டு உன்னைய வீட்டை விட்டு துரத்த போற. அதுதான் நிச்சயமா நடக்க போகுது. நாளைக்கு மவள ரெண்டு பேர் இருக்காளுவன்னு சொல்லி ஐயோ அம்மா நீ எங்க கிட்ட வந்த நல்லா இருக்காது. அங்கங்கேயும் ஆத்தாக்காரங்க பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்கன்னு பேரு. இந்த வீட்டுல என்னன்னா மருமவளை தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுது. உன் அண்ணன் மாவங்கிறதால தானே இவ்வளவு இடம் கொடுக்குற. இதுவே வேற ஒருத்தியா இருந்தா வீட்டு வேலைக்காரி மாதிரி தானே வச்சிருப்பேன். என் அண்ணன் மாவளா இருந்தா என்ன, அடுத்தவளா இருந்தா என்ன? என் வீட்டுக்கு வந்த மருமவளை நான் எப்படி நடத்தணுமோ அது எனக்கு தெரியும், நீ சொல்ல வேண்டாம். என் மருமவ தானே என்னை வீட்டை விட்டு துரத்துவா, துரத்துனா போறா. அப்படியே இருந்தாலும் எங்கேயாவது கோயில் கோயிலா போய் நானும் என் புருஷனும் பிச்சை எடுத்து தின்னாலும் திம்பனே தவிர உன் வீட்டு பக்கம் வரமாட்டேன்டி. போ. பேசுமா பேசு, நல்லா பேசு. பெத்த மவளை விட மருமவ தான் முக்கியமா போயிட்டால. அந்த அளவுக்கு உங்க எல்லாரையும் கைக்குள்ள போட்டு வச்சிருக்கால. இப்ப தெரியாது உங்களுக்கு மகளோட அருமை. நாளை பின்ன கை வலிக்குது கால் வலிக்குது சுடு தண்ணி வேணும்னு கேட்கையில என்கிட்ட எதுக்குடி கேக்குற? உன் மவகாரிய வந்து போட்டு கொடுக்க சொல்லுடின்னு சொல்லுவா பாரு உன் மருமவ. அப்ப நினைச்சு பாப்போமா. ஐயோ கடவுளே, என்னை பெத்த ஆத்த தானா இது? கல்யாணம் ஆன எனக்கே இந்த நிலைமை, என் தங்கச்சிக்காரிகளுக்கு என்ன நிலைமைன்னு தெரியலையே.
அத்தை ஏன் இப்படி எல்லாம் பேசுனீங்க? பாருங்க கோச்சிக்கிட்டு போறாங்க.
விடுமா, அவ எங்கேயும் கோச்சிக்கிட்டு எல்லாம் போக மாட்டா. இப்ப அவ இப்படி எல்லாம் பேசுறானே, கொஞ்சம் அவளுக்கு நான் சப்போர்ட் பண்ணி அவ பக்கம் பேசிட்டேன் அவ்வளவுதான். தினம் தினமும் நீ தான் கஷ்டப்படணும். இனி உன்னை எதுவும் கேட்க மாட்டால.
சரி, நம்ம தம்பி பொண்டாட்டிக்கிட்ட நாம எதுவும் சங்காத்தை வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஆத்தாக்காரி நம்மள வைவான்ற ஒரு பையன் இருக்குல்ல. வீட்டுக்கு வந்த மருமவனி என்னைய நம்பிதான் இந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சிருக்க. நான் தானே உன்னைய பாத்துக்கணும். மாமியார் குடும்பம் ஒரு பக்கமா இருந்தாலும் நாத்தனார் குடும்பம் எந்த காலத்துலயும் தாங்கவே முடியாத கொடுமையாச்சே. என் நாத்தனாரிலாம் என்னை என்ன சித்திரவதை பண்ணி எடுத்தா தெரியுமா? உன் அப்பங்காரரே செத்து போனாரு, என்னால செத்து போனாரு என்னாருன்னு சொல்றல்ல, அதுக்கெல்லாம் காரணம் என் நாத்தனாரி தான். பணம் காசு பணம் காசுன்னு அவ கொடுக்குற டார்ச்சர்ல என் புருஷங்காரன் என்னைய அடிச்சு உதச்சி உன் அப்பங்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லி கடைசியில என் அண்ணனுக்கு திருட்டு பட்டத்தை கட்டி அவரையே கொன்னுட்டாங்க.
அத்தை அழாதீங்க அத்தை.
இப்பந்தான் என் மவன் கொஞ்சம் பெரிய மனுஷன் ஆனா என்னைய யாரும் எதுவும் கேட்கல இந்த வீட்டுல. உன் மாமனோட தங்கச்சி இத்தனை வருஷம் இந்த வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு என்ன ராஜ்யம் பண்ணா தெரியுமா? சொல்ல முடியாது. ஐயோ எம்மா, எப்பா என்ன அடி அடிப்பா என்னைய. தா மொட்டை கழுவி இருக்கா பாரு, அவ கூட அப்படிலாம் கிடையாது.
சரி அத்தை, இதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் போங்க, அண்ணியை போய் கூப்பிட்டுட்டு வாங்க அத்தை.
அதை நான் பாத்துக்கிறேன் விடுமா. என்ன செய்வேன், போய் அப்பங்கிட்டையும் தம்பிக்கிட்டையும் சொல்லுவேன். மாமியார் மருமகளும் ஒண்ணு சேர்ந்து என்னைய துரத்திட்டாளுவே, எனக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க, கொடுக்க வேண்டியதை கொடுங்க, நான் போறேன்னு சொல்லுவேன். வேற என்ன சொல்லுவேன்? நீ எதையும் மனசுல வச்சுக்காத போ.
கல்யாணத்துக்கு பிறகு ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ பிரச்சனை வருது. புருஷன் வீட்டில் கட்டிக்கிட்ட புருஷன் மட்டும் சரியாக இருந்தால் போதாது, அந்த பொண்ணை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு உறவும் சரியாக இருக்கணும். யாராவது ஒருத்தவங்க எதிராக மாறிக்கிட்டா கூட அவ்வளவுதான், அந்த பொண்ணோட வாழ்க்கையே நரகந்தான். ம் ஆனால் அவங்களும் ஒரு பொண்ணு தான், நாமளும் ஒரு பொண்ணு தான். நம்மள மாதிரி அவங்களும் கல்யாணம் அப்போ அவங்க வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருப்பாங்க. சரி, வந்த பிள்ளைய நாம அப்படி கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்களே. என் அத்தையா இருக்க போனதால ஏதோ எனக்கு சாக்கு போக்கு சொல்லி பேசிட்டு போகிறாங்க. இதுவே அடுத்தவங்களா இருந்திருந்தாங்கன்னா இப்போதைக்கு என் நிலமை என்ன ஆயிருந்திருக்கும் நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனாலும் குமுதாவை அப்படியே விடக்கூடாது. கூடிய சீக்கிரத்தில் அவளை குத்து குத்துன்னு குத்தி அனுப்பணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு ரொம்ப நம்புகிறேன். இன்றைக்கி கலை சார் கொஞ்சம் பிஸிங்கிறதால இந்த எபிசோடில் அவர் கிடையாது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த கதை வந்து எல்லாரோட லைஃப்லேயும் நடந்திருக்கும். மாத்தனார்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களால கண்டிப்பாக வீட்டுக்கு வந்த மருமகளாம் ஒரு பிரச்சனையை சந்திக்காமல் இருக்கவே மாட்டாங்க. இது ஒரு உண்மையான சம்பவம்னு சொல்லலாம், ஆனால் முழுசும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படி கதையில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் நம்ம கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் பண்ணுற கமெண்ட்டு தான் அடுத்தடுத்து நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்க்க ஏதுவாக இருக்கும். இந்த ஸ்டோரியை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல எபிசோடில் பார்க்கலாம். பாய்.